நம்ம வீட்ல நிரந்தரமா கலசம் அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த கலசத்துல முழுக்க தண்ணீரும் பன்னீரும் சேர்த்துக்கணும். அதுல மங்களகரமான மஞ்சளும் குங்குமமும் சேர்த்து வாசனை மிகுந்த ஏலக்காய் ஒண்ணும் ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கணும். அது கூடவே நறுமணமிக்க லட்சுமி அம்சம் பொருந்திய ஜவ்வாதியும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் எடுத்து அதை நசுக்கி தூள் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நிரந்தர கலச செட்ல வரக்கூடிய பித்தளையிலான இந்த மாவிலையை வச்சு இது மேல இந்த மாதிரி இருக்கிற தேங்காயும் வச்சு நாம இந்த கலசத்தை அமைக்கலாம். இந்த மாதிரி கலசம் வைக்கிறதுனால இந்த கலச சொம்பு எப்படி நிறைஞ்சு இருக்கோ அதே மாதிரி நம்முடைய வீட்டுல செல்வ வளங்களும் நிறைஞ்சு இருக்கும். இந்த கலசம் எப்படி முழுமை பெற்று இருக்கோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் முழுமை பெற்று இருக்கும். தேங்காய் வச்சு நம்ம வீட்டுல கலசம் வைக்க முடியாத பட்சத்துல இந்த மாதிரி பித்தளையிலான நிரந்தர கலசத்தை நாம வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த கலச காம்போ செட்ல வந்து மனை, கலசம், அஞ்சு மாவிலை, ஒரு தேங்காய் இது எல்லாமே செட்டா வரும். இப்போ இந்த கலச செட் வந்து நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம்.